சோரியாசிஸை முற்றிலுமாய் குணப்படுத்தக்கூடிய இயற்கை மருத்துவ முறையில் காய்கறி வைத்தியத்தில் ஒரு அருமையான காய்கறி உங்களுக்கு சொல்ல போகிறேன். அது சாப்பிட்டு வந்தீங்கன்னா எப்படிப்பட்ட தோல் நோயும் சரி, எத்தனை வருஷமாக இருந்தாலும் சரி, முற்றிலுமாக குணமாயிடுங்க. இப்படி பச்சையாகவே சாப்பிட்லாம். இப்படி நார்மலாக சிவப்பாக இருக்குன்னா கொஞ்சம் புளிப்பாக இருக்கும், அதுவும் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. சொறி, சிரங்கு, படை, சோரியாசிஸ், செதில் மாதிரி வருது, கீறிட்டே இருக்கும்போது சுகமாக இருக்குதுன்னுவாங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னாக்கா ரத்தம் கூட வரும், தெரியாமல் இருக்கும். அந்த அளவுக்கு சொரிஞ்சிட்டே இருப்பாங்க. தோல் நோயாக கவலையே பட வேண்டாங்க. ஸ்கின் சார்ந்த எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கவலைப்பட வேண்டாம், சரிங்களா? இந்த கோவக்காயை தொடர்ந்து சாப்பிட்டு வாங்க, நான் சொன்ன எல்லா பிரச்சனையும் சரியாகும். வணக்கம் நண்பர்களே, உணவே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோடு கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்து உறவுகளுக்கும் உங்கள் அன்பு சோரணி நன்றியும் வாழ்த்துதலும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த தோல் நோயால் கஷ்டப்படுறாங்க. சொறி, சிரங்கு, படை, சோரியாசிஸ், செதில் மாதிரி வருது, கீறிட்டே இருக்கும்போது சுகமாக இருக்குதுன்னுவாங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னாக்கா ரத்தம் கூட வரும், தெரியாமல் இருக்கும். அந்த அளவுக்கு சொரிஞ்சிட்டே இருப்பாங்க. இப்படி உடம்பு முழுசும் பார்த்தீங்கன்னாக்கா எங்கே பாரு அந்த சோரியாசிஸ் தோல் நோய் அப்படியே பரவிட்டு இருக்கும். இதுக்கு என்ன மாதிரியான இயற்கை மருத்துவ முறையில் தீர்வு இருக்குன்னு கேட்டிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான கேள்வி. சோரியாசிஸை முற்றிலுமாய் குணப்படுத்தக்கூடிய இயற்கை மருத்துவ முறையில் காய்கறி வைத்தியத்தில் ஒரு அருமையான காய்கறி உங்களுக்கு சொல்ல போகிறேன். அது சாப்பிட்டு வந்தீங்கன்னா எப்படிப்பட்ட தோல் நோயும் சரி, எத்தனை வருஷமாக இருந்தாலும் சரி, முற்றிலுமாக குணமாயிடுங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஏங்க செஞ்சு பாருங்க, ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். வாங்க அது என்னன்றதை வீடியோக்குள்ளே பார்க்கலாம். நண்பர்களே பார்த்தீங்கன்னா கோவக்காய் வச்சுருக்கேன். இதை பச்சையாக அப்படியே கடிச்சு மட்டும் சாப்பிட்லாம். அப்படி இல்லைனாக்க ஒரு அஞ்சு கோவக்காய் மிக்சியில் போட்டு அரைச்சி புழிஞ்சு வடிகட்டி அந்த சாறை குடித்தாவே போதுமானது. ஒரு பதினஞ்சு எம்எல் இருபது எம்எல் தினமும் குடிச்சிங்கன்னா போதும், சரிங்களா? மூணு வேளையும் கூட எடுத்துக்கலாம். கோவக்காய் தினமும் சாப்பிட்டு வர்றதுனால உடலில் ஏற்படுகிற இந்த சோரியாசிஸு, படை, சிரங்கு, தேமல், அப்புறம் முடி கொட்டுற பிரச்சனை, பொடுகு, அதுக்கப்புறம் பல் சார்ந்த பிரச்சனை, எனக்கு அடிவேறு தொப்பை அதிகமாக இருக்குது அப்படின்றவங்களாம் சரியாக போகும். கோவக்காய்கள் பார்த்தீங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருக்குது, பீட்டா கரோட்டின் இருக்குது, பொட்டாசியம் இருக்குது. இதனால் உடலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, இருதயத்துக்கும் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பல மெடிசன்கள் பார்த்தீங்கன்னா கோவ கோவக்காய் பழத்துலேருந்து தயாரிக்கிறாங்க, அதையும் உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த மஞ்சக்காமாலைக்கு, அதுக்கப்புறம் காய்ச்சலுக்கு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க இது அற்புதமாக வேலை செய்யும். இரும்பு சத்து இதில் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கால்சியம் இருக்குது, விட்டமின் பி ஒன் இருக்குது.
விட்டமின் பி டூ இருக்குது, நார்ச்சத்து இருக்குது. இப்படி ஏராளமான சக்தியை பார்த்தீங்கன்னா இது தனக்குள் அடங்கியிருக்கிற ஒரு அற்புதமான காய்கறி. இது சாப்பிடும்போது சர்க்கரை கட்டுக்குள்ளே வரும், அதே மாதிரி கொழுப்புகள் கரையும், உள்ளுறுப்புகள் பலப்படும். ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு காய்கறி இந்த காய்கறி. நேயர்களே, உங்களுக்கு தோல் தோல் சார்ந்த வியாதிகள் இருக்குது, சொரியாசிஸ் சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த கோவக்காயை காலையில், மதியம், நைட்டு மூணு வேளையும் ஒரு அஞ்சு அஞ்சு கோவக்காய் மிக்சியில் போட்டு அதனோட தோல் சத விதையோடு அரைச்சி புழிஞ்சு வடிகட்டி அது வர்ற சாறை குடித்தாவே போதுமானது. இல்லைன்னா ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றி அரைச்சி புழிஞ்சு வடிகட்டி குடிக்கலாம். சரிங்களா? இதை பார்த்தீங்கன்னாக்க பச்சையாக சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நாட்டு கோவக்காய் ரொம்ப கசப்பாக இருக்கும், வாயில் கூட வைக்க முடியாது. இது ஹைபிரிட் கோவக்காய், இதை சாப்பிட்லாம். நாட்டு கோவக்காய் கோவக்காய் உங்களால் சாப்பிட முடியும்னா ஒரு நாளைக்கு ரெண்டு கோவக்காய் காலைல ஒன்று நைட் ஒன்று சாப்பிட்டீங்கன்னா போதும். இப்படி பச்சையாகவே சாப்பிட்லாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா துவர்ப்பாகவும் இருக்கும். இப்படி நார்மலாக சிவப்பாக இருக்குன்னா கொஞ்சம் புளிப்பாக இருக்கும், அதுவும் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. இது சாப்பிட்டு வந்தீங்கன்னா தோல் நோய் சார்ந்த எந்த பிரச்சனையும் வராதுங்க. நண்பர்களே, எல்லா வியாதிக்கும் இயற்கையான மருத்துவ முறையில் உணவு முறையில் நல்ல தீர்வுகள் இருக்குது. அதை தேடி சரியான முறை நீங்கள் பயன்படுத்தும் போது எல்லா நோய்களும் குணமாகுங்க. சரிங்களா? அதுக்கு தான் திருவள்ளுவர் சொன்னார், மனுஷனுக்கு மருந்துன்னு வேணாம். அவர் சாப்பிட்ற சாப்பாடு ஜீரணமான பின்னாடி திரும்பி பசிக்குதுன்னா அந்த பசியை கண்டறிஞ்சு தன் உடலுக்கு என்ன சாப்பாடு வேணும் அப்படின்னு தெரிஞ்சு அது தேவையான அளவு அரை வயிறாக சாப்பிட்டாவே போதுமானது அப்படின்னு சொன்னார். நீங்கள் குறளில் படிச்சிருப்பீங்க. அவர் எழுதின எல்லா குறள்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல கூட இந்த மருந்தை சாப்பிடுங்க, இந்த மூலிகை சாப்பிடுங்கன்னு சொல்லவே இல்லை. எப்படி சாப்பிடணும்னு சொல்லி கொடுத்தாரு, அவ்வளோதான். அதனால் நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் இயற்கையோடு சேர்ந்து வாழணும், உங்கள் லைஃப் ஸ்டைலை மாற்றணும். நேயர்களே, சாதாரண கோவக்கான்னு நினச்சோம், ஆனால் இதில் இவ்வளோ சக்திகள் இருக்குது, இவ்வளோ நோயை குணப்படுத்துமான்னு எனக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால் தோல் நோயாக கவலையே பட வேண்டாங்க. ஸ்கின் சார்ந்த எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கவலைப்பட வேண்டாம். சரிங்களா? இந்த கோவக்காயை தொடர்ந்து சாப்பிட்டு வாங்க, நான் சொன்ன எல்லா பிரச்சனைகளும் சரியாகும். சரிங்களா? இதை தொடர்ந்து நீங்கள் சாப்பிடும்போது உடலில் உள்ள கழிவுகளும் வெளியேறும். மீண்டும் இன்னொரு அருமையான பதவியில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு இந்த விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம்.